தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் என்ன இன்றைக்கி அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். சுத்த தங்கமான இருபத்தி நாலு கேரட் தங்கம் வந்து இன்றைக்கி என்ன விலையில் விற்கிதுன்னா ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை காட்டிலும் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கம்மியாக விற்கிதுங்க. இன்றைக்கி ஒரு பவுன் தங்கமானது தொண்ணூ தொண்ணூற்றி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை காட்டிலும் நானூறு ரூபாய் கம்மியாக விற்கிதுங்க. நேற்று அதிரடியாக தங்கம் வந்து ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துச்சு. ஆனால் இன்றைக்கி குறைய தொடங்கியிருக்குங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலையும் குறைய தொடங்கியிருக்கு. இது ஒரு கிராமிற்கு ஐம்பது ரூபாய் கம்மியாகி பதினோராயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகுது. எட்டு கிராம் தங்கமானது தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகுது. அதாவது ஒரு பவுன் தங்கம் வந்து ஆபரண தங்கம் இன்றைக்கி என்ன விலைன்னா தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. வெள்ளி நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியானது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க.